Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரகசிய விசாரணையில் சிக்கப் போகும் அரசியல்வாதிகள் வெளியான தகவல். மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வெளியிட்டுள்ள தகவல். இளம் தம்பதியினர் கோர விபத்தில் பலி. ஆசிரியர் ஒருவரின் சரமாரி தாக்குதல், யாழ் போதனாவில் மாணவன். வைக்கோலுக்கு வைத்த தீ பரவியதில் விவசாயி உயிரிழப்பு. அதிக வேகத்தில் பயணித்த லொரி மாணவனின் உயிரை பறித்தது. அடுத்த தேர்தலுக்கு தயாராகும் இலங்கை. 100 மில்லிமீட்டருக்கு அதிக மழை வீழ்ச்சி, வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. சந்திரிகாவின் அவல நிலை, கொழும்பில் வாடகை வீட்டுக்கு குடியேற்றம். தொடர்பான விரிவான செய்திகள். மாகாண சபைகள், நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகள் உள்ளிட்ட உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு சொந்தமான 1000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் கடந்த காலங்களில் காணாமல் போயுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த வாகனங்களில் பலவற்றின் விவரங்களை கண்டுபிடிக்க முடியாதுள்ளதாகவும் சில வாகனங்கள் பகுதிகளாக விற்கப்பட்டிருக்கலாம் என்ற வலுவான சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவிக்கின்றன. இந்த வாகனங்கள் தொடர்பான தகவல்களை கண்டறிய அமைச்சகம் மட்டத்தில் ஒரு ரகசிய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த வாகனங்கள் அடையாளம் காணப்படும் பட்சத்தில் உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டு அவற்றை வைத்திருப்பவர்கள் மீது சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று அமைச்சகம் கூறுகின்றது. கடந்த காலங்களில் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்கள் முறையான நடைமுறை இல்லாமல் பயன்படுத்தப்பட்டிருப்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை நிறுவன தலைவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாகனங்களை சில அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான சாதாரண ஊழியர்கள் பயன்படுத்திய சம்பவங்களும் அவதானிக்கப்பட்டுள்ளதாக அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த செப்டம்பர் மாதத்தில் மட்டும் 10,221 மோட்டார் வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஒரு மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான மோட்டார் வாகன பதிவுகள் நடந்த சந்தர்ப்பம் இது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவிக்கையில், இதேபோல் செப்டம்பரில் மட்டும் 32,845 மோட்டார் சைக்கிள்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு ஜனவரி முதல் செப்டம்பர் 30 வரை 37,115 மோட்டார் வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
மேலும் 1,60,590 மோட்டார் சைக்கிள்கள் புதிதாக பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பதும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹொரண மொரககேன வீதியின் கனன்வில பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர். இன்று பிற்பகல் விபத்து இடம்பெற்றுள்ளதாக ஹொரண போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் மொரககேன பெரேகெட்டியாவைச் சேர்ந்த 21 மற்றும் 24 வயதுடைய பூர்ணா மனுஸ்கா மற்றும் சதுரிகா அப்சரா ஆகியோர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மொரககேனவிலிருந்து ஹொரணை நோக்கி சென்ற லொரி ஒன்றுடன் எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிள் சாரதி வேக கட்டுப்பாட்டை இழந்து வலது புறத்தில் பயணித்த லொரியுடன் மோதியதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தை தொடர்ந்து காயமடைந்தவர்களை பிரதேச மக்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் குறித்து ஹொரண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் உள்ள பாடசாலையொன்றில் ஆசிரியர் ஒருவரின் தாக்குதலுக்குள்ளான மாணவன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தரம் 11இல் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரே இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். சந்தேக நபரான ஆசிரியர் தாறுமாறாக தாக்கியதில் முகத்திலும் தலையிலும் காயங்களுக்கு உள்ளான நிலையில் மாணவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவன் சில நாட்களாக பாடசாலை வராத காரணத்தினால் காப்போத்த சாதாரண பரீட்சைக்கு அனுமதிக்க முடியாது என ஆசிரியர் கூறியுள்ளார். பின்னர் குறித்த மாணவனை முழங்காலில் இருக்க விட்ட ஆசிரியர் தலையிலும் முகத்திலும் தாறுமாறாக தாக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கெகுருகுடை வராகின பகுதியில் விவசாயி ஒருவர் நேற்று அவரது வயலில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்துள்ளார். நெல் வயலை தயார் செய்யும் நோக்கில் அறுவடை செய்த பின்னர் மீதியுள்ள வைக்கோலுக்கு தீ வைத்துள்ளார். தொடர்ந்து காற்று வீசியதால் தீ பரவியதில் அவர் அதில் சிக்கியுள்ளார். சிக்குண்டவர் பலத்த காயங்களுக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் உடல் பிரேத பரிசோதனைகளுக்காக பொலனறுவை பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கிகுராங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்தவர் கிகுரக்கொடை போகஸ் சந்தியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையாவார். கம்பகா மினுவாங்கொடை வீதியில் வீதியவத்த சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக கம்பகா போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் உயிரிழந்தவர் 15 வயதுடைய பாடசாலை மாணவன் ஆவார். அதிக வேகத்தில் பயணித்த லொரியொன்று வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த பாடசாலை மாணவன் மீது மோதி பின்னர் கார் மற்றும் முச்சக்கர வண்டி மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த பாடசாலை மாணவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாகவும் கம்பகா போலீசார் தெரிவித்தனர். விபத்தினை அடுத்து லொரியின் சாரதி அங்கிருந்து தப்பிச் சென்று கம்பகா போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார்.
இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாகாண சபை தேர்தலை எதிர்வரும் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நடத்த அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன்படி இந்த தேர்தலுக்காக ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகள் தற்போது வேட்பாளர்களை தெரிவு செய்யும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தி மாகாண சபை தேர்தலுக்காக வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான பிரச்சாரங்களை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதியமைச்சர் ருவன் செனரத் மாகாண சபை தேர்தல்களை தாமதப்படுத்த அரசாங்கத்திற்கு எந்தவித தேவையும் இல்லை என தெரிவித்துள்ளார். குறித்த தேர்தலை நடத்துவதற்கு சட்ட ரீதியாக சில சிக்கல்கள் எழுந்துள்ளதாகவும் குறித்த சட்ட சிக்கல்களை நிவர்த்தி செய்வதற்கான கலந்துரையாடல்களை தற்போது அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சட்ட ரீதியான சிக்கல்களை நிவர்த்தி செய்து கொடுத்தவுடன் மாகாண சபை தேர்தலை நடத்த அனைத்து நடவடிக்கைகளும் தயாராக உள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துமாறு அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக அடுத்த சில மணித்தியாலத்துக்கு பல்வேறு பகுதிகளில் அதிக மழை வீழ்ச்சி பெறப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் குருநாகல், மாத்தளை மாவட்டங்களின் சில இடங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றும் பிற்பகல் விடுத்த சிவப்பு அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதுடன் மின்னல் தாக்கங்கள் தொடர்பில் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகும் எனவும் கடற்பிராந்தியங்களில் மாலையில் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் கடற்பிராந்தியங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்பதால் அவதானத்துடன் செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அடுத்த 2 அல்லது 3 வாரங்களுக்குள் தனது உத்தியோகபூர்வ குடியிருப்பை விட்டு வெளியேற உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அவர் கொழும்பு அரசாங்க பங்களாவிலிருந்து வெளியேறி ஒரு வாடகை வீட்டிற்கு குடிபெயர திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சந்திரிகா பண்டாரநாயக்கவின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ஏற்பாடுகள் தாமதமாகியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் ஒருவர் வெளியிட்ட தகவல்கள் மூலம் இவை தெரிய வந்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் சட்டம் மூலம் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியம் தவிர அனைத்து சலுகைகளும் பறிக்கப்பட்டன. அத்துடன் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட பிறகு முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவியின் ஓய்வூதியம் மற்றும் பிற அனைத்து சலுகைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.